Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. மன்னிக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி பர்சனல் ரீடிங்ஸ் வந்து நான் இன்னிலேருந்து எடுத்துக்கிறேன். ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு நான் முதல் முடிச்சுக்கிறேன். இப்போது இன்னிலேருந்து நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம மே மாத பலன் உறவுகள் பார்த்துடலாம். Relationship reading for May month. இந்த ஆங்கிள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பாருங்கள். இது ஓகேன்னா சரி, இல்லைன்னா எப்பவும் போல் இதுக்கு முன்னாடி வச்சுருந்த மாதிரியே வைக்கலாமான்னு பார்ப்போம். சரிங்களா? Overall energy. Oh okay, emperor overall energy தெரியுதா உங்களுக்கு? கார்டு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்படி வச்சுக்கவா? எம்பரர். இந்த மாதம் கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க. ஏன்னா இது ஓவரால் எனர்ஜி. நீங்கள் எந்த எனர்ஜியில் இருக்கீங்க இந்த மே மாதம் அப்படின்னா, சரி என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை இந்த மாதம் செஞ்சுருவோம். உங்களுக்குன்னு சில கடமைகள், பொறுப்புகள். இது மே மாதம் எப்படி இருக்கும்? மே மாதம் யூஸ்வலாக லீவில் இருப்பீங்க இல்லையா? குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா வெக்கேஷனில் இருப்பீங்க. ஆமாம், சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் போய்கிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்களுக்கான பொறுப்பு, குடும்பத்துக்கான பொறுப்பு, அந்த மாதிரி பொறுப்புகள் இருக்கும். அது போக இந்த மாதம் எப்படின்னா ஒரு ஆர்கனைஸ்டாக இருப்பீங்க. ஆர்கனைஸ்னால் என்ன சொல்கிறது? சரி, பட்ஜெட் போடுவோம், இது இது இந்த மாதம் இப்படி இப்படி தான் போகணும். ஆக மொத்தம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது சட்டத்திட்டம். சட்டத்திட்டம்னா என்ன? வீட்டில் இந்த மாதம் இப்படி தான் போகணும், இதுதான் பட்ஜெட்டு, இப்படி தான் போகணும். ஏன்னா அரசர் என்ன பண்ணுவார்? இப்போ அப்பா அரசர் இருந்தார், அப்போ என்ன பண்ணுவார் ஒரு அரசர்? இந்த இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வகுத்து அதை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லோரும் நடந்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு சட்டம் போடுவாரா இல்லையா? அந்த மாதிரி தான். சரிங்களா? பிரைம் மினிஸ்டர் ரூல் போட்டால் நம்ம பண்ணுமா இல்லையா சிட்டிசன்ஸ்? அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதம் வீட்டில் நீங்கள் இது இது இப்படி இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி வைப்பீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் நடந்துக்கணும்னு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ நம்ம இந்த மாதம் இப்படி போகணும் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாரும் கேட்கணும். அது ஒன்று இருக்குது. இன்கேஸ் அப்படி கேட்கல அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். அதுக்காக வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்ட் பேர் வழியாக நடந்துக்கணும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. ஏன்னா எம்பரர் வந்தால் நம்ம கண்ட்ரோலை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அர்த்தம். நம்ம கண்ட்ரோல் நம்மக்கிட்ட தான் இருக்கணும், சரிங்களா? எம்பரர் அவர் தானே கண்ட்ரோலில் இருப்பார், அவர் விட்டு கொடுப்பாரா? மாட்டார் இல்லை. அதனால பரவாயில்ல, இந்த மாதம் நீங்கள் ரூல்ஸ் போடுறீங்க அப்படின்னா போடுங்க. மற்றவங்க எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணுன்னு சொல்லுங்கள். உங்கள் கண்ட்ரோலை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் சொன்னதை வீட்டில் இருக்கவங்க கேட்க தான் வேணும், கேட்டு தான் ஆகணும். <laughs> சரிங்களா? சரி, எந்த சூழ்நிலையில் இருப்பீங்கன்னு பார்ப்போம். இது ஓவரால் எனர்ஜி, சரிங்களா? கார்டு தெரியுதா? இந்த ஆங்கிள் எனக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. சரி பார்ப்போம். சுச்சுவேஷன், வாவ், அட்டகாசம் போங்க. இந்த மாதம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சரிங்களா? அதை விட எனக்கு இன்னொன்று தோணுது, சன் கார்டு வரும்போது ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குது, கடவுள் உங்கள் கூட இருக்கார், நீங்கள் சரியான பாதையில் தான் போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த யூனிவர்ஸ் இல்லை நீங்கள் வென்ற கடவுள் வந்து ஏதாச்சும் ஒரு சைன் கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எடுத்த முடிவு சரிதான். ஏன்னா கொஞ்சம் எம்பரரை பற்றி யோசிச்சு பாருங்களேன், முக்கியமான முடிவை எம்பரர் தான் எடுப்பார். அதுதான் எடுத்தோன்னு சொன்னேன். அநேகமாக இந்த மாதம் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க, சரிங்களா? அப்படி அந்த முக்கியமான முடிவு எடுக்கும்போது நீங்கள் சரியான முடிவை தான் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக கண்டிப்பாக யூனிவர்ஸ் இல்லை நீங்கள் வேண்ட கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சைன் கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் சரியான முடிவு தான் எடுக்கிறீங்க, சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இதை நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம், சரிங்களா? ம் சரி, இப்போவே கிளாரிஃபை பண்ணிடலாம். நான் மூணுமே முடிச்சுட்டு கிளாரிஃபை பண்ணலான்ட்டு இருந்தேன். Okay, please clarify sun. Oh, action தான் இந்த மாதம். யோசிக்கிறது வேடிக்கை பார்க்குறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆக்ஷன் தான்.
பழைய விஷயம் ஏதோ ஒன்றில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? ஆனால் எல்லாத்தையும் யோசிச்சு நீங்கள் எல்லா பக்கமும் எல்லாத்தையுமே யோசிச்சு, என்ன மியூசிஷியன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருப்பார் இல்லையா? இங்கே பாருங்கள், பென்டக்கிள், இங்கே காயின் ஒன்று இருக்கா? அப்போ என்ன அர்த்தம்? ப்ராக்டிக்கலாக என்ன பாசிபிள், அதாவது நிஜத்தில் எது சாத்தியம், அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன இருக்குது? கப்பு. கப்புன்னா என்ன? அன்பு. மனசுக்குள்ளே நிறைய அன்பு இருக்குது, காதல் இருக்குது, எல்லாமே இருக்குது தான். ஆனால் அது நிஜத்தில் சாத்தியமாகுமா? நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க, அவங்க மேலே நிறைய அன்பு வச்சுருக்கீங்க, எல்லாம் சரிதான். கப்புன்னா ரொமான்ஸும் கூட, சரிங்களா? இப்போ 2 ஆஃப் கப்ஸ் எல்லாம் வருது, 2 of cups, knight of cups எல்லாம் வருது அப்படின்னா அந்த ரொமான்டிக் ஃபீலிங்ஸும் அர்த்தம் தான். சரி, ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் இருக்குது, ஆனால் அது நிஜத்தில் சாத்தியமா? அது ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா இப்போ நீங்கள் விரும்புகிறவங்க வந்து ஒரு குடும்பஸ்தர்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் விரும்புகிறவர் வந்து ஒரு குடும்பஸ்தர் அப்படின்னா இது வந்து நிஜத்தில் சாத்தியமா இல்லையா? இல்லை வெறும் ரொமான்ஸா? ரொமான்ஸுக்காக மட்டும்தான் அவங்க உங்க கூட பழகுறாங்களா? இல்லை நீங்கள் ரொமான்ஸுக்காக மட்டும்தான் அவங்க கூட பழகுறீங்களா? இது நிஜத்தில் சாத்தியமா? நிஜ வாழ்க்கையில் நீங்கள் அவங்க கூட இருக்க முடியுமா? இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. அப்புறம் என்ன, இங்கே ஸ்வாடு இருக்கா? ஸ்வாடுன்னா என்னது? அது உண்மை, சிந்தனை, சிந்திச்சு பார்க்குறது, சரிங்களா? உங்களோட எண்ணம், அவங்களோட எண்ணம் என்ன, உங்களோட எண்ணம் என்ன, அவங்களோட எண்ணம்க்கும் உங்களோட எண்ணம்க்கும் ஒத்து போகுமா? அப்புறம் வாண்டுன்னா என்ன? ஆக்ஷன் எடுக்கிறது, சரிங்களா? கிங் ஆஃப் வான்ஸ், அவர் ஆக்ஷன் எடுக்கிறவர். ஏன்னா இங்கே கிங் வந்திருக்காரு, கிங் ஆஃப் பென்டிக்கிள்ஸ் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு விஷயம் அவருக்கு வேணும் அப்படின்னா என்ன ஆனாலும் சரி அதை செஞ்சு முடிச்சிருவார். அவர் வந்து பின்வாங்கவே மாட்டார். எத்தனை காலம் ஆனாலும் அதில் வந்து ரொம்ப உறுதியாக இருப்பார். அந்த உறுதித்தன்மை ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது வந்து என்ன, இது பழைய உறவு. இல்லை நீங்கள் சோல்மேட்டாக இருக்கீங்க, சரிங்களா? இது உங்களுக்கு பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன் மாதிரி தெரியுது, நீங்கள் அவங்கள ரொம்ப விரும்புகிறீங்க, ஆனால் இது நிஜத்தில் சாத்தியமா? அதெல்லாம் யோசிச்சு பார்க்குற சூழ்நிலையில் இருப்பீங்க, சரிங்களா? யோசிச்சு பார்த்துட்டு இது வந்து இதை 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 நடத்திக்க முடியுமா? ஏன்னா மெஜிஷியனுங்கிறவர் யார்? நடத்திடுவார். கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸுங்கிற யார்? நடத்திடுவார். இவங்க ரெண்டு பேருமே நடத்துகிறவங்க. எம்பரர் யார்? அவரும் நடத்துகிறவர். ஓ, இந்த மாதம் நீங்கள் எல்லாமே நடத்த வேண்டியதாக இருக்குது. கற்பனை உலகத்துலலாம் இருக்க முடியாது, செஞ்சு தான் தீரணும் இல்லையா? யோசிச்சுட்டு செய்யணும், செஞ்சதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எந்த சூழ்நிலையில் இருக்க போகிறீங்க, நீங்கள் என்ன பண்ணணும், அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 3 மேஜர் கார்டு வந்துருச்சு. இது சின்ன விஷயமே கிடையாது. மே மந்த் உங்களுக்கு சின்ன விஷயமே கிடையாது. சரிங்களா? அநேகமாக இன்னையிலேருந்து நான் பேசுகிறது கொஞ்சம் சத்தமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் அங்கே கோயம்புத்தூரில் இருந்தப்போ நான் இருந்த இடத்துல அது அப்போ என்னால் இப்படி சுறுசுறுப்பாக சத்தமாக பேச முடியல. இப்போ பிரிஸ்காக இருக்கும்னு நம்புகிறேன். சரிங்களா? பாருங்கள், முடிவெடுக்க வேண்டியது இருக்குது. இது வந்து இந்த முடிவை நம்மளால் நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. ஏன்னா டெத் வந்துச்சுன்னா அது கடவுள் நடத்துகிறாருன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. சரிங்களா? அதை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். இந்த குழந்தை மாதிரி தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். இந்த குழந்தைய பார்த்தீங்களா எவ்வளோ தைரியமாக ஃபேஸ் பண்ணுது, சந்திக்குது பாருங்கள் தைரியமாக. இவங்க முடியாதுங்கிறாங்க, இந்த ப்ரீஸ்ட் இங்கே, அந்த ப்ரீஸ்ட் தான் இங்கே இருக்கார், என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. அதெல்லாம் இவர் கேட்க போகிறாரா? மாட்டார். மேலே ஏற்றிட்டு போய்கிட்டே இருப்பார். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தைரியமாக இருங்க. பாருங்கள், ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்களா ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. ஜட்ஜ்மெண்ட்னா என்ன? பழைய விஷயம் மறுபடியும் திரும்ப வரும். அதில் நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியது வரும். அது இந்த உறவை முடித்து கொள்வதாக கூட இருக்கலாம். இல்லைன்னா இந்த ஒரு சைக்கிள். ஏன்னா டெத் வந்து கம்ப்ளீட் எண்ட் அப்படின்னு சொல்லிட முடியாது. எண்டிங் ஆஃப் அ சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் கூட பழகிட்டு இருந்திருக்கீங்க, அது ரொமான்டிக்காகவே போய்கிட்டு இருந்திருக்கு, நிஜ வாழ்க்கையில் வந்து எதுவுமே நடக்கலை, நிஜத்தில் எதுவுமே சாத்தியமாகலை அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதை மறுபடியும் தொடரணுமா? இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் வந்து பேசாமையே இருந்திருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருந்தீங்க. இப்போ திடீர்னு மறுபடியும் அவங்க பேச வராங்க, இல்லை நீங்கள் பேச வேண்டியதாக போச்சு, நீங்கள் அவங்க கூட பேசுகிறீங்க அப்படின்னா இதை தொடரணுமா? இது இப்படியே சும்மா ரொமான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏன் நான் ரொமான்ஸ் அப்படிங்கிறேன்னா, மெஜிஷியன் வந்து சில சமயம் மேனிப்புலேட் பண்ணுவார். மேனிப்புலேட்னா என்ன? அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது தான் மேனிப்புலேஷன். அவங்க அவங்க ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறது, பேசுகிறது, அவங்க பேசுகிறதுல நம்ம மயங்கிடுறோம். அப்புறம் அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை அவங்க நிறைவேற்றிக்கிறது, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், ஏஸ் ஆஃப், இதில் சிக்கிக்காதீங்க. சரிங்களா? ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது பாருங்கள். சரி, ஒரு சில பேர்த்துக்கு வந்து அன்பு இருக்கலாம், அவங்ககிட்டயும் அன்பு இருக்கலாம், உங்ககிட்டயும் அன்பு இருக்குது. ஆனால் நிஜத்தில் அது சாத்தியமாக ஆகலை. இப்போ ஒரு விஷயம், இப்போ திடீர்னு ஒரு இது ஒரு உதவி தேவைப்படுது, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்குது, அவங்களால நேரில் வர முடியுமா? இல்லை இல்லை அட்லீஸ்ட் சரி நம்ம சந்திப்போம், நேரில் சந்திப்போம், உங்களை பார்க்கணும் போல இருக்கு வாங்கலை அப்படின்னா அவங்க வந்துடுவாங்களா? யோசிச்சு பாருங்க. அவங்க வரமாட்டாங்க, அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்க வரமாட்டாங்க அப்படின்னா அவங்க கூட இதை இந்த இந்த இதை பழகி என்ன பிரயோஜனம்? அதையும் யோசிச்சு பாருங்க. சரிங்களா?
ரெண்டுமே Scorpio, judgement Scorpio, death Scorpio, விருச்சிகம் ஸ்ட்ராங்காக இருக்குது. விருச்சிகம், மேஷம், சிம்மம், இது புதன், புதன் கார்டு. மறுபடியும் விருச்சிகம், ரிஷபம், கன்னி, மகரம். சரிங்களா? அன்பு மட்டும் இருந்த பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? அது நிஜத்தில் சாத்தியமான்னு மட்டும் யோசிச்சு பார்த்துக்கோங்க. சரி, என்ன சவால்னு பார்ப்போம். இந்த முடிவு எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சவால்? ஏன்னா நீங்கள் முடிவு எடுக்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க மே மாதம். அது மட்டும் இங்கே தெளிவாக இருக்குது. அந்த முடிவை எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன சவால் வரப்போகுதுன்னு பார்த்துடலாம். ஓ, ஏற்கனவே நீங்கள் காயப்பட்டிருக்கீங்க இந்த உறவில், இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்கனவே நீங்கள் காயப்பட்டிருக்கீங்க. நிறைய காயம் ஆயிடுச்சு, அதுலேருந்து வெளியில் வர முடியல. ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொண்டு போகணும், இந்த உறவை கொண்டு போகணும், நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது வந்து சந்தேகம்தான். அதுதான் சவால். சரிங்களா? அந்த காயம், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம நல்லபடியாக கொண்டு போகணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே சவால் தான். உங்கள் ஆசை நிறைவேறுமா, உங்கள் ஆசையை நிறைவேற்றிக்க முடியுமான்னா அதுவே சவால் தான். அதே உங்களுக்கு ஒரு ஹடிலாக தான் வந்து நிற்கிது. அதாவது என்ன இது எப்படி இருக்குன்னா, இது என்ன சவால் அப்படின்னா, இப்போ உங்கள் ஆசை நிறைவேறினா போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க ஆசை நிறைவேறினா போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? இந்த உறவை ரெண்டு பேருமே சேர்ந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கான்னா அது எல்லாமே வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? அவங்க சுயநலம் இல்லைன்னா உங்களோட சுயநலம். இந்த உறவு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போக முடியுமான்னா அதுவும் ஒரு சவால் தான். யாரோ ஒருத்தர்னால தான் வந்து அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த உறவு வந்து நல்லபடியாக கொண்டு போகணும் கொண்டு போகணுன்ட்டு ஒரே ஒருத்தர் மட்டுமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொருத்தருக்கு வந்து அவங்க ஆசை நிறைவேறினா போதும். சரிங்களா? அப்படி இருக்குது. அது உங்களுக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது. அதாவது அந்த ஒரு மனசில் அந்த காயம், இது என்ன இது திரும்ப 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 நம்ம காயப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்ட்டு. சரிங்களா? பலன் பார்த்துடலாம். Outcome for this month in relationship, universe outcome. நினச்சேன்.
அநேகமாக நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்னா, சரி இந்த மாதம் நம்ம யோசிப்போம், இந்த மாதம் வந்து நம்ம என்ன சொல்கிறது, நைன் ஆஃப் பென்டிகிள்ஸ் தனியாக தான் இருப்பாங்க, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அழகான முடிவு. ஏன்னா நிஜத்தில் சாத்தியம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்ட் தான். இப்போது அதாவது உங்களோட சுதந்திரம் ரொம்ப முக்கியம், உங்களோட அந்த டிக்னிட்டி, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது டிக்னிட்டி, செல்ஃப் ரெஸ்பெக்டை தமிழில் என்ன சொல்லணும்? சுய மரியாதை, உங்களுக்கான அந்த கௌரவம். இதுக்கு மேலே தமிழ் என்ன சொல்கிறதுன்னு தெரில. செல்ஃப் ரெஸ்பெக்ட், டிக்னிட்டி, இதை நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போட்டு பாருங்களேன். இப்போ உங்களோட அந்த சுயமரியாதை, உங்களோட அந்த கௌரவம், நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நீங்கள் ஒருத்தரே தான் விட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள் நீங்களே, இல்லையா? ஒரு உறவை கொண்டு போகணுன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து விட்டு கொடுக்கணுமா இல்லையா? இல்லை அவங்க கூட நீங்கள் சேரணும் அப்படிங்கிற இந்த இதில் இந்த ஜேர்னியில் நீங்கள் உங்களோட சுயமரியாதை, உங்களோட கௌரவம், உங்களுடைய சுதந்திரம் எல்லாமே பறிப்போகுது அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? இதுக்கும் நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். Yes, please clarify Nine of Pentacles. Page of Swords. உண்மை என்ன அப்படின்னு உங்களுக்கு இன்னும் தெரியலை, அநேகமாக தெரிய வரும். ஏன்னா இங்கே பாருங்க, இந்த ஸ்வாட் பார்த்தீங்களா, இதுதான் உண்மை. அவர் இன்னும் உண்மை அந்த பக்கம் இருக்கிறாரு, அவர் இன்னும் இந்த ஸ்வாடை பார்க்கல. ஸ்வாடுங்கிறது உண்மை, சரிங்களா? கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அந்த விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த முடிவை எடுப்பீங்க, சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்த நீங்களாவே போய் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க, தெரிஞ்சுக்கணும். யோசிக்காமல் சிந்திக்காமல் எந்த முடிவும் பண்ண வேண்டாம். நீங்கள் எடுக்க போகிற இந்த முடிவு கரெக்டாக. அதாவது நான் இது என்ன இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து எனக்கு இந்த உறவு வேண்டாம், நான் இனிமேல் தனியாகவே இருந்துக்கிறேன் அந்த மாதிரி நான் சொல்ல வரல, சரிங்களா? இந்த மாதம் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கும்போது, சரி எனக்கு என்னோட சுதந்திரம் ரொம்ப முக்கியம், என்னுடைய டிக்னிட்டி, செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், நான் இன்னும் விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்ட்டு. அதுவும் ஒரு முடிவு தானே, அதுவும் பெரிய முடிவு தானே இல்லையா? சொல்லுங்க. ஓகே, கைடன்ஸ் கேட்கலாம். இந்த சூழ்நிலைக்கு இது ரொம்ப முக்கியமான சூழ்நிலையாக இருக்குது. மேஜர் கார்ட்ஸ் நிறைய வந்திருக்கு, அதனால் இது சின்ன விஷயம் கிடையாது, இது பெரிய விஷயம். இருங்க, நம்ம கைடன்ஸ் கேட்போம். நீங்கள் என்ன பண்ணணும்? Universe guidance please.
பார்த்தீங்களா? நினச்சேன். ஓகே, ஹெர்மிட், வர்கோ, கன்னி. அதாவது டேரோ என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்போ உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு, எதில் இந்த உறவை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை இப்போ வரைக்கும் எப்படி போய்கிட்டு இருக்கு, அது 5 வருஷம் ஆகட்டும், 5 மாதமே ஆகட்டும், 10 வருஷம் ஆகட்டும், இந்த உறவு வந்து எப்படி போய்கிட்டு இருந்தது, இதனால் உங்களுக்கு என்ன ஆச்சு, இதை வந்து இப்படியே தொடர்றது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதா? அது எவ்வளோ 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 முக்கியமான விஷயம் இல்லையா? தனிமையில் உட்காந்து யோசிங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்து யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் உட்காந்திங்கன்னா அதே எனர்ஜி தான் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கும். வெளியில் போய் உட்காந்து யோசிங்க. ஒரு பார்க்குக்கோ இல்லை இங்கே இது, ஆமாம், வேர்கோங்கிறது கன்னி, ஆமாம். ஸோ மண்ணில் கால் வச்சு நடந்து போங்க. அந்த டைமில் யோசிங்க. சரிங்களா? பார்க்கில், மரத்துக்கடியில். ஆனால் வீட்டுக்குள்ளே வேண்டாம். வீட்டுக்குள்ளே உட்காந்திங்கன்னா அதே எனர்ஜி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வெளியில் போய் நிதானமாக உட்காந்து அமைதியாக உட்காந்து யோசிங்க. இத்தனை வருஷம் இந்த உறவில் என்ன ஆச்சு? நான் நிம்மதியாக இருக்கிறேனா? நான் சந்தோஷமாக இருக்கிறேனா? எனக்கு வேணுங்கிறது கிடச்சிச்சா? ஏன் கிடைக்கல? நிஜத்தில் இது சாத்தியமா? அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. இந்த உறவுனால உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னதான் சாத்தியமாகும் அப்படிங்கிறது முதல் யோசிங்க. அப்போ தான் முடிவெடுக்க முடியும். அந்த முடிவை நீங்கள் எடுக்கணும். அதை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த முடிவு உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். நீங்கள் இந்த உறவில் எடுக்க போகிற முடிவை அடுத்தவங்களோட கண்ட்ரோலில் விடாதீங்க. அது யாராவே இருக்கட்டுமே, அது யாராவே இருக்கட்டும், உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் கணவன் மனைவி, லவ்வர், பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட், யாராவே இருக்கட்டும், யாருமே இந்த முடிவில் வந்து தலையிடக்கூடாது. நீங்கள் சுயமாக சிந்திச்சு இது சாத்தியமாக, இந்த அளவுக்கு சாத்தியம், இந்த உறவுலேருந்து எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா, நிம்மதி கிடைக்குமா, அமைதி கிடைக்குமா, என் ஆசை நிறைவேறுமா, எல்லாமே யோசித்து பார்த்துட்டு முடிவெடுங்க. அந்த முடிவு நீங்கள் மட்டுமே எடுக்கிறதா இருக்கணும். அதில் யாருமே இன்வால்வ் ஆகக்கூடாது. நான் போய் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன், நான் போய் அவங்கக்கிட்ட கேட்குறேன், இவங்ககிட்ட கேட்குறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் சுயமாக சிந்திச்சு முடிவெடுங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான வாரம். ரீடிங் எவ்வளோ நேரம் போச்சுன்னு எனக்கு தெரியல. நான் முதல் ஒரு கடிகாரம் வாங்கி வைக்கணும். எவ்வளோ நேரம் போச்சுன்னு தெரியல. ரொம்ப நீளமாக இருந்துருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? அநேகமாக என்னால் இன்னையிலேருந்து டெய்லி வீடியோ போட முடியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த லவ் மெசேஜ் வேணுமான்னு சொல்லுங்களேன். நான் ஒரு வாரம் போட்டேன் இல்லையா, நான் ரீலொகேஷன் ஆகுறதுனால ஒரு வாரம் இந்த அன்பில் ஒரு கடிதம்னு சொல்லி லவ் மெசேஜ் போட்டேன் இல்லையா, அந்த லவ் மெசேஜ் டெய்லி போடுறதா ஒரு ஷார்ட்ஸு அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்ப நன்றி. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க ஏன் வீடியோ போடல அப்படின்ட்டு. இன்னிலேருந்து கண்டிப்பாக டெய்லியும் வீடியோ வரும். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Happy week ahead. Bye bye.